ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, November schedule வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹாப்பி நவம்பர் அப்படின்னு சொல்லி நம்ம யமுனா இருக்காங்க இல்லையா, அவங்க சைட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அவங்க அண்ட் கூட வந்து ஏடிஸ்ல இருக்க மாதிரி பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க எம்என் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து. ஸோ இந்த ஹவுஸ் வந்து நம்ம சாரதம்மா இருக்காங்க இல்லையா இப்போ கரண்டாக, ஸோ அந்த வீட்டில இருந்து தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங் பிக்சர் வந்து கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு அவங்க இருக்க பிக்சர் தான் ஷேர் ஆகியிருக்கு. அண்ட் வெள்ளித்திரை வரைக்கும் போயாச்சு நம்ம மகாநதி. எஸ், இன்னைக்கு ஆரியன் மூவி, I think நேத்துன்னு நினைக்கிறேன், ஆரியன் மூவி வந்து ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து ஆக்டர் விஷ்ணு விஷால் வந்துட்டு ஹீரோவாக பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அந்த மூவியில் அங்கே இருக்க யாரோ ரெண்டு பேர் வந்து டிவி சீரியல் பார்க்குறாங்க. அதில் நம்ம மகாநதி ப்ரொமோ வந்து ஓடுது. அதுவும் 1 இயர் கூட இல்லை, 1.5 இயருக்கு மேலே ஓல்டு ப்ரொமோ வந்து அதில் போகுது. அதாவது நம்ம விஜய் எல்லாரும் ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம அஜயோடைய அப்பா சித்தப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்வார், இந்த மாதிரி அஜய்க்கு கல்யாணம் பண்ண போகிறோம், பொண்ணு வந்து ராகினி அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா. ஸோ அந்த ப்ரொமோல தான் வந்து அந்த ஆரியன் மூவில டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு போல. ஸோ அதை வந்துட்டு நிறைய ஃபேன் பேஜஸ்லாம் கிளிப்பிங் கட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்குமே பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதில் ட்ரெண்டிங் பேராக இருந்தோம், இப்போ ட்ரெண்டிங் சீரியலாக வந்து வேர்ல்ட் லெவல் ரீச் ஆகியாச்சு. Because வெள்ளித்திரையில் ஒரு சீரியல் ப்ரோமோ இவ்வளோ சீன்ஸ் வந்து வருதுன்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா. மூவிக்கே நம்ம சீரியல் வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஆகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம ஹீரோ ஹீரோயினுமே வந்து கண்டிப்பாக வெள்ளித்திரை மெட்டீரியல்ஸ் தான். சூன் அவங்களுமே ஹீரோ ஹீரோயினாக வந்து வெள்ளித்திரையில ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.